ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று ஒரு குறும்படம் பற்றி நம்ம கண்டிப்பாக பேசி ஆகணும். என்னப்பா சொல்கிற, குறும்படம்னா போடவே இல்லையே ஒன்றும் அப்படின்றீங்களா? ஆமாங்க, போடலை. பட் நம்ம போட்டுருவோம், அவங்க தான் போட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால ரஞ்சித்தும் சாச்சனாவும் வந்து பேசிகிட்டு இருக்கிற அந்த கான்வர்சேஷன் ஒரு பக்கம் வந்து சாச்சனா ஜெஃப்ரி கிட்ட மன்னிப்பு கேட்டேன் அப்படிங்குது, இன்னொரு பக்கம் ஜெஃப்ரி அதெல்லாம் இல்லை நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லி ரஞ்சித் கிட்ட சொன்னதும் என்னடா இது அப்படின்றத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் எயிட் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நடந்ததுங்க. அதாவது இந்த விஜய் சேதுபதி இருக்கார்ல, அவர் இந்த ரெண்டு பேர்கிட்ட பேசுகிறப்பயே ஒன்று இந்த சைடு வைங்க, இல்லை இந்த சைடு வைங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர் பக்கம் இருக்கிற தப்பையும் சரி கரெக்டையும் சரி எடுத்துரைக்க வேண்டும்ங்கிறது ஹோஸ்டோட தலையாய கடமை. அது எதுவுமே பண்ண மாட்டார் இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி. அது வந்து ரொம்ப இரிட்டேஷனாக இருக்குது. நம்ம தான் வந்து ஓ ஓகே இந்த பக்கம் இருக்குது இந்த பக்கம் இருக்குன்னு நம்மளாம் அனலைஸ் பண்ணிக்கணும். அதுக்கு ஹோஸ்டே தேவையில்லை, நம்மளே பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு யார் பக்கம் நியாயம் இருக்குது நம்ம பேசிட்டு போயிடும். ஒருத்தரும் ஒரு ஒரு நியாயமா. அப்புறம் என்ன இதுக்கு வந்து ஹோஸ்ட்டுங்கிறது ஒருத்தர் வரார் அப்படிங்கிறதே தெரியல. சரி, அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியும் சாச்சனா பேசிகிட்டு இருக்கும்போது அந்த நூறு தோப்புக்காரணம் போட்டாங்கல்ல நம்ம ஜெஃப்ரி, அதுக்கு சாச்சனா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி நான் அன்னைக்கே போய் கேட்டேன் சார், கேட்டுட்டு அன்னைக்கே சாரி கேட்டேன் அப்படின்றான். என்னடா வலிக்குதா அப்படின்னு கேட்டுட்டு உடனே ஜெஃப்ரி சொல்கிறான், இல்லை சார் அவள் கேட்டால் வேணும்னே தான் கொடுத்தியான்னு கேட்டேன், ஆமான்னா அதுக்கடுத்து எதுவுமே கேட்கல சார், சாரி எதுவுமே கேட்கல சார் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து சொன்னாங்க. அதுக்கடுத்து ரஞ்சித் கேட்குறாரு, என்ன ரஞ்சித் அப்படின்னோடனே மஞ்சரிட்ட கேட்டால் மஞ்சரி வந்து இல்லை சார் சாரி கேட்ட மாதிரி இல்லை சாச்சனான்ட்டாங்க. ரஞ்சித் ஆமாம் கேட்டாங்க சார், சாரி கேட்டாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு தூங்கிட்டு இருந்தவொடனே சோலேருந்து எழுப்பி விட்டு எப்பா என்னப்பா சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி இருக்கும்போது டக்குன்னு எழுந்துச்சு என்னது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு ரஞ்சித்துக்கு. என்னாச்சு சார், அதாவது சார் சாரி கேட்டாங்க சார் அப்படின்ட்டான் ரஞ்சித். ஸோ ரஞ்சித் வந்து எவ்வளோ மரியாதை இருந்தது, ஏன்னா அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இங்கே வச்சுருக்காங்க. மற்றபடி கேமுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது, ஒரு நாலேஜ் கிடையாது. சரி, அப்போ ஜெஃப்ரி சொல்கிறான், சார் என்கிட்ட உள்ளே வந்து கேட்டார் சார் ரஞ்சித், இந்த மாதிரி வந்து என்னடா ஆச்சு அந்த பொண்ணு இப்படி சொல்கிறா என்னென்னு எனக்கு சரியாக புரியல அப்படின்னு. அப்போ அங்கே பேசுனது அவருக்கு கேட்கவே இல்லை, என்கிட்ட வந்து கிளாரிட்டி கொடுக்குறப்ப சாரி மட்டும் எப்படி கேட்டுச்சு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கலாய்ச்சி விட்டான். உடனே அவர் போய் என்ன நடிப்புங்கிறீங்க, போய் க ஜெஃப்ரியை கட்டிப்பிடிக்கிறாரு, சாச்சனா கட்டிப்பிடி, சாரி தங்கம் சாரி தங்கம் ஏதோ தப்பாக நடிச்சுட்டா அது மாதிரி இல்லைடா அப்படின்னு. ஏன்டா இன்னும் சேஃப்டியாக ஆடிட்டு தெரியுறீங்க, எதுக்குடா உட்காந்துருக்கீங்க உள்ளன்னு கேட்குறேன். இன்னும் கேமில் வெளியே மூடிட்டு வர வேண்டியதானே இந்த ரஞ்சித்லாம். சரியா, இப்போ ஒரு குறும்படம் வந்து சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா வந்து ஜெஃப்ரியை கூப்பிட்டு எப்படா இருக்கு உனக்குன்னொடனே வலிக்குதான்னு கேட்டப்போ ஆமாம் வலிக்குதான் செய்யுதுன்றான். நீ வேணும்னே கொடுத்தியா நான் சொல்லு அப்படின்றான். ஆமாம் நான் வேணுமே தான் கொடுத்தேன் அப்படின்றான். சரி, அவ்வளோதான் அங்கே இருக்குது கான்வர்சேஷன். அதுக்கடுத்து பிளண்ட்டாக வந்து அவன் படுத்துடுறான் பெட்ஷீட்டை போத்திட்டு. அதுக்கடுத்து ரஞ்சித் கூட வந்து இந்த பொண்ணு பேசுது, அதாவது சார் நான் வந்து ராணியாக இருக்கிறப்ப அவன் ஓவராக ஓட்டிகிட்டு இருந்தான், அதனால் நான் வந்து கொடுத்தேன், சரி, எப்படியும் ஸ்போர்ட்ஸ் பர்சன்னால அவன் செஞ்சிருவான், நூறுங்கிறது சாதாரண விஷயம். ஏன்னா முத்து வந்து முந்நூறு போடுவேன்னா நானே நூறு போட்டுருவேன் அப்படின்ற மாதிரிலாம் ஒன்று போட சொல்லியிருக்கணும் மொதல் சாச்சனாவை. சரியா, வாயிருந்து பேசுகிறோம், ஓ அப்படியா, மற்றபடி எதுவும் இல்லையே, வலிக்குதாமா அப்படின்றார் ரஞ்சித்து. வலிக்கலாம் இல்லை சார், அது லைட்டாக வலிக்குன்னு சொல்லி மஞ்சள்கிட்ட சொல்லியிருக்காங்க போல தெரியுது. அது எப்படியும் அது அப்படி தான் இருக்கும். ஒரு நாள் போட்டாங்கன்னா ரெண்டாவது நாள் வந்து செம்மையாக கால் வலிக்கும். ஏன்னா நம்மளும் அப்படி தானே, ஜிம் கிளாஸில் ஸ்குவாடு போடுறப்ப எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. நானும் வந்து ஜிம் மாஸ்டர் சொல்கிறான்னு சொல்லிட்டு பயங்கரமாக போட்டேன். அடுத்து ரெண்டாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா கால் இப்படி போனால் பாத்ரூமில் போய் இப்படி உட்காரும் போது அந்த பெயின் வந்து நமக்கு தான் தெரியும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இதில் நீங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளோ தூரம் பேசுகிற நம்ம ரஞ்சிதா இருக்கட்டும் இல்லை யாராக இருக்கட்டும், ஒரு வார்த்தை கரெக்டாக அப்படிதாங்க இருந்துச்சு, அப்படிதாங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லலை அப்படின்னா அப்போ ஹோஸ்ட்டுக்கு எப்படி புரியும்? அப்போ அந்த விஷயத்தை அப்படியே விட்ட மாதிரி ஆகி போச்சு. ரஞ்சித்தை தெளிவாக சொல்லலை, எனக்கு தெரியல அப்படின்ட்டார். சரியா, அந்த சைடு போனால் சாச்சனா உண்மை சொன்னால் பொய் சொன்னான்னு பார்த்தா சாச்சனா அந்த மாதிரி சாரிங்கிற ஒரு வார்த்தை அந்த கிளிப்பை நான் இன்னொரு தடவை கூட பார்த்தேன், ஒரு வார்த்தை கூட வரல. ஸோ ஜெஃப்ரி தான் கரெக்டாக அந்த இடத்துல அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ ரஞ்சித்துக்கும் சாச்சனாக்கும் இது ஒரு குறும்படமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஆனால் சாச்சனா அழுதா ஒரு ஃபைவ் ஸ்டார் கொடுத்து ஆஃப் ஆயிடுவான்னு சொல்லிட்டு வர்ஷினி நேற்று ஃபைவ் ஸ்டார் நீட்ட, முத்து கட்டி பிடிக்கும் போது அவனும் ஒரு ஃபைவ் ஸ்டார் நீட்ட, ஏண்டா ஒரு ரெண்டு துண்டு பிரெட்டுக்காக அந்த சாச்சனா வந்துருமா எப்போனாலும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you.